10 நாட்களில் 322 குழந்தைகளா? இன்னும் என்னென்ன கொடுமைகளை எல்லாம் பார்க்க போகிறோமோ? வேதனையின் உச்சம். கடந்த 10 நாட்களில் பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேலின் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதலில் குறைந்தது 322 குழந்தைகள் கொல்லப்பட்டதாகவும் 609 பேர் காயமடைந்திருப்பதாகவும் யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. மார்ச் 23ஆம் தேதியன்று தெற்கு காசாவில் உள்ள அல் நாசர் மருத்துவமனையின் அறுவை சிகிச்சை பிரிவு தாக்கப்பட்ட போது கொல்லப்பட்ட அல்லது காயமடைந்ததாக கூறப்படும் குழந்தைகளும் இந்த புள்ளி விவரங்களில் அடங்கும் என்று ஐநா குழந்தைகள் நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த குழந்தைகளில் பெரும்பாலானோர் இடம்பெயர்ந்து தற்காலிக கூடாரங்கள் அல்லது சேதமடைந்த வீடுகளில் தஞ்சமடைந்திருப்பதாக யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் உடனான போரில் கிட்டத்தட்ட 2 மாத கால போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இஸ்ரேல் மார்ச் 18ஆம் தேதியன்று காசா மீது தீவிரமான குண்டுவீச்சை மீண்டும் தொடங்கியது. பின்னர் ஒரு புதிய தரைவழி தாக்குதலை தொடங்கியது. காசாவில் ஏற்பட்ட போர் நிறுத்தம் காசாவின் குழந்தைகளுக்கு மிகவும் தேவையான உயிர் நாடியாகவும் மீட்சிக்கான பாதைக்கான நம்பிக்கையாகவும் அமைந்தது என்று யுனிசெஃப் நிர்வாக இயக்குநர் கேத்ரின் ரசல் கூறினார். ஆனால் குழந்தைகள் மீண்டும் கொடிய வன்முறை மற்றும் பற்றாக்குறையின் சுழற்சியில் தள்ளப்பட்டுள்ளனர். சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் குழந்தைகளை பாதுகாப்பதற்கான தங்கள் கடமையை அனைத்து தரப்பினர்களும் கடைபிடிக்க வேண்டும். கிட்டத்தட்ட 18 மாத கால போருக்கு பிறகு 15,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 34,000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் கிட்டத்தட்ட 1 மில்லியன் குழந்தைகள் மீண்டும் மீண்டும் இடம்பெயர்ந்து அடிப்படை சேவைகள் மறுக்கப்பட்டுள்ளதாகவும் யுனிசெஃப் அறிக்கை தெரிவித்துள்ளது. மார்ச் 2 முதல் அமலில் உள்ள காசாவிற்குள் மனிதாபிமான உதவிகள் நுழைவதற்கான தடையை இஸ்ரேல் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் போர்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் யுனிசெஃப் அழைப்பு விடுத்தது. நோய்வாய்ப்பட்ட அல்லது காயமடைந்த குழந்தைகளை மருத்துவ சிகிச்சை பெற வெளியேற்ற வேண்டும் என்றும் அது கூறியது. உணவு, பாதுகாப்பான நீர், தங்குமிடம் மற்றும் மருத்துவ பராமரிப்பு ஆகியவை பெருகிய முறையில் பற்றாக்குறையாகிவிட்டன. இந்த அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் ஊட்டச்சத்து குறைபாடு, நோய்கள் மற்றும் பிற தடுக்கக்கூடிய நிலைமைகள் அதிகரிக்கும். இது தடுக்கக்கூடிய குழந்தைகள் இறப்புகளின் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று யுனிசெஃப் தெரிவித்துள்ளது.